அகதா கிறிஸ்டியின் Nagarum viral அத்தியாயம் பதிமூன்று, பகுதி ஆறு. வெல், நான் கவனித்தேன். அவர் சொன்னதைக் கேட்டேன். அது எனக்குப் பிடிக்கவில்லை. ஆயினும் சம்மதித்தேன். அவர் செல்லும் இடத்தில் நானும் இருப்பேன் என்றும் அவரது கட்டளைகளுக்கு அங்கு மறுக்காமல் நான் தலைவணங்குவேன் என்றும் அறுதிட்டு உறுதியளித்தேன். இப்படியாக நாஷ் மற்றும் பார்க்கின்சனுடன் ஏற்கனவே தாழ்ப்பாள் விலக்கப்பட்டு தயாராய் வைக்கப்பட்டிருந்த வீட்டின் பின்பக்கத்துக் கதவு வழியாக வீட்டுக்குள் வந்திருந்தேன் நான். மாடியின் உச்சியில் ஒரு தாழ்வாரம் இருந்தது. வராண்டா என்றும் சொல்லலாம். அதிலிருந்து ஒரு பெரிய வெல்வெட் திரைச்சீலைக்குப் பின்னால் நானும் நாஷும் மறைந்து நின்று கொண்டோம். காத்திருந்தோம். அங்கிருந்த கடிகாரம் இரவு மணி இரண்டு என்றடிக்கும் வரை அப்படியே அசைவற்று நின்றபடியிருந்தோம். அப்பொழுது சிமிங்டனின் அறைக்கதவு திறந்தது. அவர் வராண்டாவின் குறுக்காய் மறுபக்கத்துக்கு நடந்து போய் மேகனின் அறைக்குள் நுழைந்தார். அவ்வறையின் கதவுக்குப் பின்னால் பார்க்கின்சன் இருப்பது எனக்கு தெரியும். ஆகையால் நான் கலவரம் அடைந்தோ அல்லது அசைந்தோ எவ்விதமான பங்கத்தையும் விளைவிக்கவில்லை. பார்க்கின்ஸுக்கு தனது தொழில் எப்படி செவ்வென செய்ய வேண்டும் என்பது தெரியும். உள்ளே பாதுகாப்பினை அவர் பார்த்து கொள்வார். என் இதயம் துடிதுடிக்க அங்கு காத்து கொண்டே இருந்தபோது தனது கைகளில் மேகனை சுமந்தபடி சிமிங்டன் அறையை விட்டு வெளியே வருவதை பார்த்தேன் நான். அவளை சுமந்தபடி அவர் படியிறங்கினார். நானும் நாஷும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் அவரை பின்தொடர, நேராய் அவளை கிச்சனுக்குள் கொண்டு போனார் அவர். அவளை அப்படியே இவரது வசதிக்கு கிடத்திவிட்டு தலையை நேராய் கேஸ் ஓவனுக்குள் நுழைத்து நிறுத்தினார். கேஸின் திருகினை திறந்தார். அதே கணத்தில் நானும் நாஷும் அடுக்களையின் நுழைவின் வழியாக உள்ளே வந்து விளக்கினை எரியவிட்டோம். அதுதான் ரிச்சர்ட் சிமிங்டனின் முடிவு. அவர் நொறுங்கிப் போனார். மேகனை நான் சட்டென்று வெளியே இழுத்து கேஸினை அணைக்கும்போது சுக்கு நூறாய் சிதறிப் போயிருந்தார் அவர். எங்களுடன் மோதுவதற்கு ஒரு சிறு முயற்சியை கூட அவர் மேற்கொள்ளவில்லை. அவருக்கு தெரிந்துவிட்டது அவர் தப்பாய் விளையாடி தோற்றுவிட்டார் என்று. பகுதி ஏழு. மாடியில் மேகனின் படுக்கை நுனியில் உட்கார்ந்தபடி அவள் நினைவு திரும்பும் வருகைக்காக காத்திருந்தேன்.
நான் அப்பொழுது தீவிரமாய் நாஷினை நான் சபித்தேன். அவளுக்கு ஒன்னும் ஆகலைன்னு எப்படி நீங்க உறுதியா சொல்றீங்க? எனக்கு பயமா இருக்கு. நீங்க செயல்படுத்தினது ஒரு மாபெரும் ரிஸ்க். நாஷ் மிக்க ஆதரவாய் இருந்தார். அஞ்சாதே தோழா என்றார். அது வெறும் மயக்க பவுடர், that's all. மேகன் தினசரி ராத்திரி குடிக்கும் பாலில் கலக்கப்பட்டது. Nothing more. இதை செஞ்சதுக்கு காரணம் இருக்கு. மேகனுக்கு விஷம் வைக்க அவரால் துணிய முடியாது. அவரை பொறுத்த வரைக்கும் இந்த முழு பிசினஸுமே மிஸ் கிரிப்தின் கைது நடந்ததுடன் மூடப்பட்டாச்சு, முடிஞ்சாச்சு. மேற்கொண்டு வன்முறை கிடையாது, விஷம் கிடையாது. ஆனா தனது தாயின் தற்கொலையை எண்ணி எண்ணி குழம்பிக்கிட்டே இருந்த ஒரு பொண்ணு கடைசியில நேரா கேஸ் ஓவனுக்குள்ளே கொண்டு போய் அதை திருகி விட்டுக்கிட்டா, வாவ், ஜஸ்ட் ரெண்டு நிமிஷத்துல பஸ்மமாகிடும். ஊர் ஜனங்களும் அவளே ஒரு மறை கழன்ற கேஸு, அம்மா மரணம் தாளல போயிட்டான்னு அடங்கிடுவாங்க. நான் மேகனை கவனித்தபடி சொன்னேன். அவ மயக்கம் தெளிய நேரமாகும் போல தெரியுது. டாக்டர் கிரிப்து என்ன சொன்னார்னு நீங்க கேட்டுக்கல. அவங்க இருதயமும் நாடி துடிப்பும் துல்லியம். ஜஸ்ட் தூங்கிட்டு சகஜமா எழுந்திருவாங்க. தன் அனைத்து நோயாளிகளுக்கும் அவர் தரும் மயக்க மருந்து தானாம் அது. மேகன் நெளிந்தாள். அவள் என்னவோ முணுமுணுத்தாள். சூப்பரிண்டென்டன்ட் நாஷ் ஓசைப்படாமல் அறையிலிருந்து வெளியேறினார். தற்சமயம் மேகன் அவளுடைய கண்களை திறந்தாள். ஜெரி, ஹலோ ஸ்வீட், நான் என் பாகத்தை நல்லா செஞ்சானா? தொட்டியில் இருந்த உனக்கு பிளாக்மெயில் என்பது ரத்தத்தில் ஊறியிருக்கணும். மேகன் அவளது கண்களை மீண்டும் மூடிக்கொண்டாள். அப்படியே அவள் முணுமுணுத்தாள். நேற்றிரவு நான் உங்களுக்காக கடிதம் எழுதிக்கிட்டிருந்தேன். ஒருவேளை ஏதாவது ஏதாவது தவறுதலா முடிஞ்சிட்டா இருக்கட்டுமேனு. ஆனா அதை முடிக்க முடியாம ஒரு மயக்கம், தூக்க கலக்கம். அது அங்கேதான் இருக்கு. நான் அந்த டேபிள் நோக்கி போனேன். அங்கு மேகனின் முடிக்கப்படாத கடிதத்தினை அங்கு பார்த்தேன். My dear Jerry என்று அது அழுத்தமாய் துவங்கியது. என்னுடைய பள்ளிக்கூடத்து ஷேக்ஸ்பியர் பாடத்திலிருந்து நான் எடுத்த கவிதை இது. வாழ்க்கைக்கு உணவு எப்படியோ அப்படி நீ எனது சிந்தனைக்கு. இனிய வசந்த காலத்தில் நிலத்தில் விழுந்து அதற்கு இன்பம் கொடுக்கும் மலர்களைப் போன்றவன் நீ எனக்கு. ஜெரி, இப்ப விளங்குது ஜெரி, நான் உன் மேல காதல் வயப்பட்டிருக்கேன். ஏன்னா ஏன்னா ஓ ஏன்னா அப்படித்தான் நான் உணர்றேன்.